சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அபிராமி அந்தாதி பற்றி, அபிராமி பட்டரை பற்றியும் அபிராமி பட்டர்கிட்ட அம்பாள் நடத்தின நிறைய திருவிளையாடல்களை பற்றி நம்ம பார்த்துருப்போம். பார்க்காதவங்க இந்த வீடியோட எண்ட் ஸ்க்ரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. இன்னைக்கு அபிராமி அந்தாதி பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்க்க போறோம். அம்பிகையை பற்றி ஒரு அற்புதமான பாடல் தான் இது. இதை எழுதுனது யாருன்னா அம்பிகைய நேர்ல தரிசனம் செஞ்ச அபிராமி பட்டர். இவரோட பெயரை சொன்னதுமே அபிராமி அந்தாதி தான் நம்மளோட நினைவுக்கு வரும். அபிராமி அந்தாதி உயர்ந்தது தான், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா அதுல இருக்கக்கூடிய பல பாடல்களுக்கு விளக்க உரை இருந்தாதான் அர்த்தம் புரியும். ஆனா படிக்கிறப்பவே எளிமையா பொருள் புரியிறபடி அதே நேரம் நேருக்கு நேரா அம்பிகை கிட்ட முறையிடக்கூடிய விதமா அமைந்திருக்கக்கூடிய பல பாடல்களையும் அபிராமி பட்டர் எழுதியிருக்கிறாரு. அபிராமி அம்மை பதிகங்கள் அப்படின்ற பேர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த பாடல்கள் மக்கள் மத்தியில ஏனோ பரவவே இல்லை. அந்த பாடல்கள்ல இருந்து ஒரு பாடலை பார்க்கலாம், ஸ்கிரீன்ல தெரியுறத பாருங்க. இதோட பொருள் பார்ப்போம். தன்னந்தனி ஆளா ஒருத்தன் ஓடிட்டு இருக்கிறான். ஏராளமானோர் அவனை துரத்திட்டு ஓடுறாங்க. யார் அந்த மனிதன்? துரத்துறவங்க யார்? ஏன் துரத்துறாங்க? இதுக்கு ரொம்ப அருமையான விளக்கத்தை கொடுக்கிறாரு அபிராமி பட்டர். ஓடக்கூடிய மனிதன் தான் நம்ம துரத்துறவங்க குறித்து பெரிய பட்டியலே போடுறாரு. மனிதனை துரத்துறதுல முதலிடம் பிடிச்சிருக்கிறது அகம்பாவம். எனக்கு அகம்பாவம் துளியும் கிடையாது. நம்பலன்னா என் கூட இருக்கிறவங்க கிட்ட கேட்டு பாருங்க. துளி கூட அகம்பாவம் எனக்கு இல்லை அப்படின்றத அவங்களே சொல்லுவாங்க அப்படின்றத அடக்கத்தை குறிக்கக்கூடிய முகமா சொன்னாலும் கூட அதுலயும் அகம்பாவம் தலை தூக்க தான் செய்யுது. மனிதனை அகம்பாவம் துரத்துது. மிகை அப்படின்றதுக்கு அகம்பாவம்னு பொருள். அதோட மிகை அப்படின்றதுக்கு தீய செயல்கள், தவறுகள், தண்டனைன்னு அர்த்தங்களும் உண்டு. அதுபடி பார்த்தோம்னா தீய செயல்கள் துரத்த, தவறுகள் துரத்த, தண்டனைகள் துரத்தன்னு விளக்கம் கிடைக்குது. தீய செயல்களும் அதனால விளைந்த தவறுகளும் அதுக்கு உண்டான தண்டனைகளும் நம்மளை துரத்துது. இதுல இருந்து தப்பி பிழைச்சோம் அப்படின்னா வெம்பினியும் துரத்த அப்படின்னு சொல்றாரு. அதாவது நோய்கள் துரத்துது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. ஆனா இந்த நோய்களுக்கு மட்டும் காலம்ன்றதே கிடையாது. கருவுல இருக்கக்கூடிய குழந்தையில இருந்து கடைசி காலத்தை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய முதியவர்கள் வரைக்கும் எல்லாரையும் ஒரு கை பார்த்துடும் இந்த நோய். ஆண் பெண், படித்தவன் படிக்காதவன்ற பேதம்லாம் நோய்க்கு கிடையாது. எல்லாரையுமே அது பாதிக்கும். தலைவலி போன்ற சாதாரண பிணிகள் மட்டும் கிடையாது. ஒரு முறை வந்தாலே ஆளையே புரட்டி போட்டு பாதிக்கும். தற்கால சிக்கன் குனியா மருத்துவமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய எய்ட்ஸ் வரையிலும் எல்லா நோய்களும் மனித குலத்தை துரத்துது. இந்த கொடுமையை குறிக்கிறதுக்காகவே வெம்பினியும் துரத்த அப்படின்னு சொல்றாரு அபிராமி பட்டர். உடலோட பிணிக்கப்பட்டு நம்ம கொடுமைப்படுத்துறதாலையும் வெம்பினியும் துரத்தன்னு சொல்லி இருக்கிறாரு. சரி, இப்படி வியாதி வந்தா விளைவு அடுத்தது கோபம்தான். சாதாரணமாகவே கோபம் வரும் மனித குலத்துக்கு. வியாதி வந்துட்டா கேட்கவே வேணாம், யாரை பார்த்தாலும் வள்ளு வள்ளுன்னு எரிந்து விழுவோம். வியாதியும் கோபமும் நம்ம துரத்துறது மட்டும் கிடையாது, நம்ம கூட இருக்கிறவங்களையும் நம்ம விட்டு துரத்திடும். அதையே வெகுளியும் துரத்த அப்படின்னு சொல்றாரு அபிராமி பட்டர். இதோட தொடர்ச்சி மிடியும் துரத்த, அதாவது வறுமை துரத்துது. வியாதி வந்து பணமெல்லாம் மருத்துவத்துக்கே போய் கோபம் வந்துட்டா அதுக்கப்புறமா வறுமை தானே, அந்த வறுமையும் நம்மளை துரத்துது. அது மட்டும் இல்லாம நம்ம வறுமையில இருக்கிறோம் அப்படின்றதுனால நம்ம நெருங்க விடாம நம்மளோட உறவினர்களும் துரத்துவாங்க. எங்கே உதவி கேட்டு வந்துடுவானோ அப்படின்ற எண்ணம் தான் அதுக்கு காரணம். மிடியும் அதாவது வறுமை காரணமா உறவினர்கள் நம்மளை துரத்த அப்படின்னு அபிராமி பட்டர் அனுபவ பூர்வமா சொல்றாரு. இவ்வளவு நேரம் பார்த்த துரத்தல்கள்ல இருந்து தப்பி பிழைச்சாலும் நரை திரை, அதாவது மூப்புகள்ல இருந்து தப்பிக்கவே முடியாது. நரை திரையும் துரத்த உடம்பில் தோல் சுருங்கி தலையும் வெளுத்து போய் நம்மை துரத்துகிறது. எதை நோக்கி? வேதனைகளை நோக்கி துரத்துது. தலை நரைத்துடுச்சு, கருப்பு சாயம் பூசிடலாம், ஆனா முதுமை வந்துட்டுதே, ஒருவேளை நம்ம வீட்டை விட்டு வெளியேற்றி முதியோர் இல்லத்துல சேர்த்துடுவாங்களோ, நம்ம குழந்தைகள் மரியாதை கொடுக்காம நம்மளை அவமானப்படுத்திடுவாங்களோ அப்படின்ற வேதனை புலம்பல் வெளிப்படும். அக்கம் பக்கம் எல்லாம் போய் புலம்ப சொல்லும். அதையே அடுத்ததா மிகு வேதனைகளும் துரத்தன்னு சொல்றாரு அபிராமி பட்டர். இதோட விளைவு பகை. வேண்டுனவங்க வேண்டாதவங்கன்னு எல்லார்கிட்டையும் பகை மூழும். பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் புலம்புனா, நான் பாட்டுல ஏதோ இந்த வயசான காலத்துல நிம்மதியா இருக்கேன், என்னோட பையன் ராஜா மாதிரி உள்ளங்கையில வச்சு தாங்குறான், நீ உன்னோட வீட்டு கதையை வந்து இங்க சொல்லி என் புள்ள மனசை கலைச்சி என்ன முதியோர் இல்லத்துக்கு சேர்க்க ஏற்பாடு செஞ்சிடாத, இனிமேல இந்த பக்கமே வராதன்னு சொல்லி நம்மளை விரட்டுவார். பகைதான். அப்பவுமே சும்மா இருக்க மாட்டோம். அந்த தகவலை நம்ம வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லி புலம்புவோம். அவங்க சும்மா இருப்பாங்களா? வயசான காலத்துல வாயை மூடிட்டு சிவனேன்னு இருக்காம தெரு தெருவா போய் தண்டோரா போட்டா இப்படிதான், பேசாம இரு, இல்லைன்னா அப்புறம் நாங்க என்ன செய்வோம்னு எங்களுக்கே தெரியாதுன்னு வீட்டுல இருக்கவங்க கத்துவாங்க. அங்கேயும் பகைதான். அடுத்தடுத்து பகைன்னு வந்ததுக்கு அப்புறமா கேட்கவே வேண்டாம், வஞ்சனை தான் வெளிப்படும். அடுத்து கெடுக்கிறது, கூடவே இருந்து குழி பறிக்கிறது, யாருக்குமே தெரியாம வேர்ல வெந்நீரை ஊற்றுறது அப்படின்னு வஞ்சனையோட பட்டியல் நீண்டுட்டே தான் போகும். வஞ்சனை வெளிப்படாத வரையிலும் அது நம்மளை துரத்தி துரத்தி செயல்பட செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். வஞ்சனை வெளிப்பட்டுட்டாலோ அதோட விளைவுகள் நம்மளை துரத்தும். அடுத்து தொடக்கத்துல இருந்து பார்த்து வந்த எல்லாமே நம்மளை துரத்துதோ இல்லையோ, முக்கியமான ஒண்ணு எல்லாருமே துரத்தும், எப்பவுமே துரத்தும். நாம நம்புறோமோ இல்லையோ அது நம்மளை விடாம துரத்துது. அது பசிதான். பசி தீர அறுசுவை உணவு தான் வேணும் அப்படின்றது கிடையாது. அப்போதைக்கு ஏதாவது கிடைச்சா போதும். ஆனா நம்மளை துரத்தக்கூடிய பசியை துரத்துவதற்காகவே நம்ம செய்யக்கூடிய செயல்களையே பாடல்களோட பகுதிகள் சொல்லுது. முதல்ல கணபதி காப்பு பாடலோட பொருள் விளக்கத்தோட ஆரம்பிப்போம். கொன்றை பூ மாலை அணியக்கூடிய தில்லைவாழ் கூத்த பிரானுக்கும் செண்பகப்பூ மாலை அணிந்து அவரின் இடது பாகத்தில் அமைந்த உமையவளுக்கும் தோன்றிய மைந்தனே, கருநீரம் பொருந்திய கணபதியே, 7 உலகங்களையும் பெற்ற சிறப்புமிக்க அன்னையின் பேரில் நான் தொடுக்கும் அபிராமி அந்தாதி என் நெஞ்சில் நிலைத்திருக்க அருள்வாயாக.
பாடல் ஒன்றின் பொருள்: உதிக்கின்ற செங்கதிரோனும் நெற்றியின் மையத்தில் இடுகின்ற சிந்தூர திலகமும் ஞானம் கைவர பெற்றவர்களே மதிக்கின்ற மாணிக்கமும் மாதுளை மலரும் தாமரை மலரில் தோன்றிய லக்ஷ்மி துதி செய்கின்ற மின்னர் கொடியும் மென்மனம் வீசும் குங்கும குழம்பும் இது எல்லாத்தையும் போன்றதென்று நூல்கள் யாவும் பாராட்டி கூறும் திருமேனியை கொண்ட அபிராமி அன்னையே எனக்கு மேலான துணையாவாள். பாடல் இரண்டின் பொருள்: எங்களுக்கு உயிர் துணையும் நாங்கள் தொழுகின்ற தெய்வமும் எமையெல்லாம் ஈன்றெடுத்த அன்னையும் வேதம் எனும் விருட்சத்தின் கிளையும் அதன் முடிவிலுள்ள கொழுந்தும் கீழே பரவி பதிந்துள்ள அதன் வேரும் குளிர்ச்சி பொருந்தியவையான மலரம்புகள் கரும்புவில் மென்மை மிகு பாசாங்குசம் ஆகியவற்றை திருக்கரத்தில் ஏந்தி நிற்கும் திரிபுர சுந்தரியே எனும் உண்மையை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். பாடல் மூன்றின் பொருள் விளக்கம்: அருட்செல்வம் மிக்க திருவே, வேறெவரும் அறிய முடியாத ரகசியத்தை நான் அறிந்து அதன் காரணமாக உன் திருவடிகளை அடைந்தேன். உன் அடியவர்களின் பெருமையை உணர தவறிய நெஞ்சத்தின் காரணமாக நரக லோகத்தின் தொடர்பு கொண்ட மனிதரை கண்டு அஞ்சி விலகிவிட்டேன். இனி நீயே எனக்கு துணை. பாடல் நான்கின் பொருள்: மனிதர்களும் தேவர்களும் பெருமை மிக்க முனிவர்களும் வந்து தலை தாழ்த்தி நின்று வணங்கி போற்றும் செம்மையாகிய திருவடிகளையும் மெல்லியல்பம் கொண்ட கோமளவள்ளி அன்னையே, கொன்றை கண்ணியை அணிந்த சடாமகுடத்தின் மேல் பனியை உண்டாக்கும் சந்திரனையும் கங்கையையும் மற்றும் பாம்பையும் கொண்ட தூயோனாம் சிவபிரானும் நீயும் என் சிந்தையை விட்டு என்னாலும் நீங்காமல் பொருந்தியிருப்பீர்களாக. பாடல் ஐந்தின் பொருள்: அடியவர்களாகிய எங்களுக்கு திருவருள் புரியும் திரிபுரையும் தனங்களின் பாரம் தாங்காது வருந்தும் வஞ்சி கொடியை போன்ற மெல்லிடையை கொண்ட மனோன்மணியும் நீள் சடை கொண்ட சிவபிரான் உண்ட நஞ்சை கழுத்தளவில் நிறுத்தி அமுதமாக்கிய அம்பிகையும் அழகிய தாமரை மலரின் மேல் அமர்ந்தருளும் சுந்தரியும் அந்தரியும் ஆன அபிராமி அன்னையின் பொன்னடி என் தலையின் மீது பொருந்தியுள்ளது. அதை நான் வணங்குகிறேன். பாடல் ஆறின் பொருள்: சிந்தூரத்தின் செந்நிறத்தையொத்த திருமேனியை கொண்ட அபிராமி அன்னையே, பொலிவு மிக்க பொன்னான உன் திருவடிகள் எனும் அழகிய தாமரை மலர்கள் என் சிரசின் மேல் இருக்க என் நெஞ்சினுள்ளே உன் அழகிய திருமந்திர சொல் நிலை பெற்றுள்ளது. உன்னையே வணங்கி நிற்கும் உன் அடியவர்களுடன் சேர்ந்து மீண்டும் மீண்டும் நான் பாராயணம் செய்து வருவது உன் பெருமைகளை கூறும் மேலான நூல்களே ஆகும். பாடல் ஏழின் பொருள் விளக்கம்: தாமரை மலரில் உறைகின்ற பிரம்மதேவனும் பிறை சந்திரனை சிரசில் தரித்த உன் பாதியாகிய சிவபிரானும் பாற்கடலில் பள்ளி கொண்ட திருமாலும் வணங்கி என்னாலும் துதித்து மகிழும் செம்மை மிக்க திருவடிகளையும் செந்தூர திலகம் அணிந்த திருமுகத்தையும் கொண்ட பேரழகு மிக்க அன்னையே, தயிர் கடையும் மத்தை போல பிறவி கடலாம் சுழலில் சிக்கி அலையாமல் ஒப்பற்ற பேரின் நிலையை நான் அடையும்படி திருவுள்ளம் கொண்டருள்வாயாக.
பாடல் 8இன் பொருள் விளக்கம். என் தந்தையாம் ஈசனின் துணைவியான தேவியே, பேரழகு மிக்க அன்னையே, பாசமாம் தலைகளையெல்லாம் ஓடி வந்து அழிக்கும் சிந்தூர நிறம் கொண்டவள், மகிடன் எனும் அசுரனின் சிரத்தின் மேல் நிற்கும் அந்தரி நீல நிறம் கொண்டவள் என்றும் அழிவில்லாத இளங்கண்ணி, பிரம்மதேவனின் கபாலத்தை தாங்கக்கூடிய திருக்கரத்தை கொண்டவள் ஆகிய அபிராமி அன்னையே, தாமரை மலரை போன்ற உன் அழகிய திருவடிகள் என் உள்ளத்தில் என்றென்றும் பொருந்தி நிற்கின்றன. பாடல் 9இன் பொருள். அன்னையே, என் தந்தையாம் சிவபிரானின் சிந்தையில் நீங்காது நிற்பனவும் திருவிழிகளில் காட்சி தருவனவும் அழகிய பொன்மலையாம் மேருவை போன்று பருத்தனவும் அழுத பிள்ளையான திருஞான சம்பந்த பெருமானுக்கு பாலூட்டியதுமான திருத்தனங்களும் அவற்றின் மேல் புரளும் முத்து மாலையும் சிவந்த திருக்கரத்திலுள்ள கரும்பு வில் மலரம்புகள் ஆகியனவும் மயிலிறகின் அடிப்பாகம் போன்ற அழகிய புன்னகையும் காட்டி உன் முழுமையான திருக்கோல காட்சியை எனக்கு காட்டி அருள்க. பாடல் 10இன் பொருள் விளக்கம். எழுதாமல் கேட்கப்படுவது மட்டுமான வேதத்தில் பொருந்தக்கூடிய அருளும் பொருளாயும் சிவபிரானின் திருவருள் வடிவமாயும் விளங்கும் உமையன்னையே, நான் நின்றவாறும் இருந்தவாறும் படுத்தவாறும் நடந்தவாறும் தியானம் செய்வதும் உன்னைத்தான். என்றென்றும் மறவாமல் வழிபடுவதும் உன்னுடைய திருவடி தாமரையேதான். பாடல் 11இன் பொருள். ஆனந்த உருவமாகி என் அறிவாகி நிறைவான அமுதமும் போன்றவளாகி வானம் இறுதியாயுள்ள பஞ்சபூதங்களுக்கும் முடிவாக நிற்கும் தேவியின் திருவடி தாமரை நான்கு வேதங்களுக்கும் எல்லையாய் நிற்பது வெண்ணிற சாம்பல் படர்ந்த மயானத்தை தாம் ஆடல் நிகழ்த்தக்கூடிய இடமாக கொண்ட சிவபெருமானின் திருமுடியில் அணியப்பட்ட மாலையாயும் திகழ்கின்றது. பாடல் 12இன் பொருள். என் அன்னையே, உலகங்கள் ஏழையும் பெற்ற தாயே, நான் அல்லும் பகலும் கருதுவதெல்லாம் உன் புகழ், கற்பதெல்லாம் உன் திருநாமம். என் நேரமும் உள்ளம் முருக பிரார்த்திப்பது உன் இரு திருவடி தாமரைகளைத்தான். நான் கலந்து கொண்டு உன்னை வணங்குவதெல்லாம் உன்னை மெய்யாக விரும்பி தொழும் அடியவர்களின் கூட்டத்தில்தான். இவ்வளவுக்கும் காரணமான நான் முற்பிறவிகளில் செய்த புண்ணியம்தான் ஏதோ அறியேன். பாடல் 13இன் பொருள் விளக்கம். ஈரேல் உலகங்களையும் திருவருளால் ஈன்றதுடன் பாதுகாப்பவளும் சம்ஹாரம் செய்பவளுமான தாயே, நஞ்சினை கண்டத்தில் கொண்ட நீலகண்ட பெருமானுக்கு முன் பிறந்தவளே, என்றுமே மூப்பறியாத திருமாலின் தங்கையே, பெருந்தவத்தை உடையவளே, நான் உன்னையே தெய்வமாக ஏற்று வழிபடுவதை தவிர இன்னொரு தெய்வத்தை வழிபட என்னால் இயலுமோ? பாடல் 14இன் பொருள். எம் தலைவியான அபிராமி அன்னையே, தேவர்கள் அசுரர்கள் ஆகிய இரு வகையினரும் உன்னை வழிபடுகிறார்கள். பிரம்மதேவரும் திருமாலும் உன்னை எண்ணி தியானம் செய்கிறார்கள். மேலான ஆனந்த வடிவினரான சிவபெருமானோ தம் உள்ளத்தினுள்ளே உன்னை அன்பினால் கட்டி வைப்பவர். இவ்வாறெல்லாம் இருப்பதால் உலகில் உன்னை தரிசிப்பவர்களுக்கு உன் குளிர்ச்சி மிக்க திருவருள் தரிசனம் தரிசிப்பவர்களுக்கு அது மிக எளிதாக இருக்கிறது.
பாடல் 15இன் பொருள். அழகிய பண்ணை போன்று இனிய மொழிகளை பேசும் நறுமணம் கமழும் திருமேனியை உடைய யாமலையாகிய பசுங்கிளியே, உன் பேரருளை பெற வேண்டுமென முற்பிறவிகளில் பல கோடி தவங்களை செய்தவர்கள் இவ்வுலகை காக்கும் அரச போகத்தை மட்டும்தானா பெறுவர்? யாவரும் மதிக்கும் தேவர்களுக்கே உரிய வானுலகை ஆளும் அரிய செல்வத்தையும் என்றும் அழிவற்ற மோட்சம் எனும் வீட்டையும் அன்றோ பெற்று மகிழ்வர். பாடல் 16இன் பொருள் விளக்கம். கிளி போன்ற தேவி, உற்றாராகிய அடியவர் மனங்களில் நிலை பெற்று விளங்கும் ஞான ஒளியே, விளங்கும் பிற ஒளிகளுக்கெல்லாம் ஆதாரமான பொருளே, இரக்கத்திற்குரிய அடியவனான என் சிற்றறிவின் எல்லைக்கு உட்பட்டது வியப்பிற்குரியதுதான். பாடல் 17இன் பொருள் விளக்கம். வியப்பூட்டும் வடிவத்தை கொண்டவள் தம்மினும் சிறந்த அழகுடையதென்று தாமரை மலர்கள் துதிப்பதற்கு காரணமாக அவற்றை வெற்றி கொண்ட அழகிய கொடியை போன்றவள். தனக்கு துணையான ரதிக்கு நாயகனான காமனை பிற இடங்களில் பெற்ற வெற்றி யாவற்றையும் இழந்து தோல்வியுறும்படி நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்த சிவபிரானை வெற்றி கொள்ளத்தானே அவரது இடது பாகத்தை கவர்ந்து கொண்டது. பாடல் 18இன் பொருள். அன்னையே, உன்னால் கவரப்பட்ட இடது பாகத்தையுடைய சிவனும் நீயும் இணைந்து மகிழ்ந்து நின்றிருக்கக்கூடிய அர்த்த நாரீஸ்வர திருக்கோலமும் உங்கள் இருவரின் திருமண கோலமும் என் உள்ளத்தில் குடிகொண்டிருந்த ஆணவத்தை அகற்றி என்னை தடுத்தாட்கொண்ட பொலிவு பெற்ற திருவடிகளாக காட்சி தந்து வெம்மை மிக்க காலன் என் உயிரை கொல்லும் பொருட்டு வரும்போது என் முன் வெளிப்படையாய் தரிசனம் தந்தருளி நிற்பீராக. பாடல் 19இன் பொருள் விளக்கம். ஒளி பொருந்தி திகழும் நவ கோணங்களை ஏற்று விரும்பி தங்கியுள்ள அபிராமி தாயே, எளியவனான நானும் வெளிப்படையாய் காணும்படி நின்ற உன் திவ்ய திருமேனியை புறத்தை கண்டு கண்களிலும் அகத்தை கண்டு உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கி ஏற்பட்ட இன்ப வெள்ளத்துக்கு கரை காண இயலவில்லை. எளியவனாகிய என் உள்ளத்தினுள்ளே தெளிந்த மெஞ்ஞானம் விளங்கும்படி இத்தகைய பேரருளை செய்த உன் திருவுள்ள குறிப்பின் காரணம்தான் யாதோ? பாடல் 20இன் பொருள் விளக்கம். பேரருளின் நிறைவான நித்திய மங்களையே, நீ உரைகின்ற ஆலயம் உன் பதியான பரமேஸ்வரனின் ஒரு பக்கமோ, அல்லது உன் புகழை எப்போதும் முழங்குகின்ற 4 வேதங்களின் மூலமோ, அல்லது அவற்றின் திருமுடிகளாகிய உபநிடதங்களோ, அமுதம் பொழிந்து திகழும் வெண்மையான சந்திரனோ, வெள்ளை தாமரையோ, அடியனின் உள்ளமோ, அல்லது பொங்கியலும் அலைகளை கொண்ட கடலோ, இவற்றில் எதுவோ? இதோட முதல் 20 பாடல்களோட பொருள் விளக்கம் முடிஞ்சது. அடுத்து வர வீடியோக்கள்ல அடுத்த 10 பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனை உங்ககிட்ட வரும். நீங்களும் தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.